கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டவருடைய கிருபையினால் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆண்டவர் இன்றைய தினத்துல நம்ம தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் 22:24. உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைவாக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் பொழுது ஆண்டவர் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமா எண்ணுவதில்லையா? அற்பமா எண்ணாமலும் அருவருக்காமலும் என்ன பண்றாராம், நமக்கு அவருடைய முகத்தை மறைக்காமல் அவனை நோக்கி கூப்பிடும்போது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் அவருக்கு உத்தரவு கொடுக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் உத்தரவு கொடுக்கிற விதம் அநேக காரியங்கள் என்னவா இருக்க பொழுது உங்களுக்கு உதவியா இருக்கும், ஒத்தாசையா இருக்கும் என்று நாம் இந்த வசனத்தின் மூலமாய் நம்ம பார்க்கிறோம். எனக்கு ஒரு சிறுவனை தெரியும். அவங்க அப்பா அம்மா எல்லாருமே செங்கல் சூளையில கொத்தடிமைகளாய் வேலை செய்தார்கள். அந்த சிறுவன் அதே போல பள்ளிக்கு செல்ல விடாமல் அவனையும் அதே போல அடிமைப்படுத்த நினைத்தாங்க. ஆனா அவனுக்கு படிக்கணும்னு ரொம்ப விருப்பம். ஆனா அவங்கள படிக்க விடவே இல்லை அந்த முதலாளி. மிகவும் கஷ்டம். அந்த செங்கல் வேலையை சுமந்து சுமந்து மிகவும் இளைப்படைந்து ஒன்றும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தினமும் அனுதினமும் அழுவான். ஆனா படிக்க போகணுமே, நான் படிக்க போகணுமேனு. ஆனா ஒவ்வொரு நாளும் அவன் அழுதது மாத்திரம் இல்லை, ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதின் விளைவாக அவன் இன்று படித்து இன்றைக்கு அந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு அதிகாரியாக, ஒரு நல்ல ஒரு மகனாக அந்த இடத்துல சிறந்து திகழ்கிறான். காரணம் என்ன? அவன் உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை ஆண்டவரிடத்தில் கேடும் பொழுது அவர் அற்பமா எண்ணாம தம்முடைய முகத்தை மறைக்காமல் அவனுக்கு பதில் அருளினதுனால அவர் அவருக்கு உதவி செய்தார் என்று பார்க்கிறோம். ஒரு விஷயம் நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல தகப்பனே, இங்க உபத்திரவப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா என் தேவனாய் கர்த்தர் கண்ணோக்கி பாருங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, அவர்கள் ஜெபத்தையும் விண்ணப்பத்தையும் நீ தள்ளாத தேவன். அவர்களை அப்பா ஒருபோதும் தள்ளாமல் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.